Hi Kallikkaatu Kuyil friends, சம்மரில் கீரை வளர்க்க ஒரு சூப்பரான டிப்ஸை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த கீரைகள் எதுவுமே நான் வந்து விதை போட்டு முளைக்கலைங்க. அப்போ எப்படி முளைச்சிது வாங்க காட்டுறேன். நாம் வேறு செடிகள் வச்சுருக்க க்ரோ பேக்கில் தப்பு செடிகளாக கீரைகள் வளருங்க. இந்த தப்பு செடிகளை அப்படியே விட்டோம் அப்படின்னா இந்த மெயின் செடி வந்து வளராது. இந்த தப்பு செடிகளை பூரா கலெக்ட் பண்ணணும். ஆனால் இப்போ வந்து கலெக்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா ரொம்ப குட்டியாக இருக்காங்களா. பாருங்கள், கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டாங்க. எப்படி எடுக்கணும்னா அந்த வேர் உடையாமல் அப்படியே மண்ணோடு எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம நட்டரலாம். ஏதாவது ஒரு க்ரோ பேக்கில் இந்த தப்பு செடிகளை பூரா நம்ம நட்டு வச்சிட்டோம் அப்படின்னா வேணுங்கிறப்ப நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா க்ரோ பேக்லையும் இருக்கக்கூடிய தப்பு செடி கீரைகளை இந்த மாதிரி வந்து நட்டு விட்டுருங்க. அவ்வளோதான். No seed more spinach. பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. தொடர் வீடியோக்களுக்கு
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.